என்னங்க எஜமா, என்ன இது? நாங்க என்ன தப்பு செய்தோம்?
நீ இங்க ரெண்டு பொம்பளைகளை ஒளிச்சு வச்சிருக்க. அதுல ஒருத்தி ராஜகுமாரி உண்டா இல்லையா?
அப்படி யாரும் இங்க இல்லைங்க எஜமா, எல்லாம் எங்க கூட்டம் தானுங்க.
ஓஹோ, ஏய், எங்க அந்த ரெண்டு பேரும்?
அதோ அதோ பாருங்க ஒருத்தி.
அவர்களை கைது செய்யுங்கள். முட்டாள்களா, என்ன செய்றீங்க?
என்ன
ஒன்றுமில்லை,
அவனை பிடியுங்கள், விடாதீர்கள்.
இனி ஒன்றும் ஆபத்தில்லை. நாம் அவர்களை விட்டு நெடுந்தூரம் வந்துவிட்டோம்.
என்ன அது?
ஒன்றுமில்லை.
ரத்தம்.
அந்த கத்தி கத்தியை என் மீது எறிந்து விட்டான்.
எவ்வளவு பெரிய காயம், என்னிடம் சொல்லவே இல்லையே.
என்ன பேசாம இருக்கே? யார் அந்த பொண்ணு? ராஜகுமாரி தானே? சொல்றியா இல்ல?
எஜமா, இது முருகன் பெஞ்சாதீங்க.
என்ன முருகன் பெஞ்சாதியா?
ஆமாங்க, அவளேதான்.
ம், இப்பத்தான் புரியுது. எழுதிட்டு போங்க இவள அரண்மனைக்கு. முருகன் அங்க வந்து பதில் சொல்லட்டும்.
இப்பொழுது எப்படி இருக்கிறது?
மன்னிக்க வேண்டும், என்னால் உங்களுக்கு மிகவும் கஷ்டம் இளவரசி.
இளவரசியா? நான் நான் இளவரசி இல்லையே.
எல்லாம் எனக்கு தெரியும், பயப்பட வேண்டாம் இளவரசி. தயவு செய்து அந்த துடுப்பை இப்படி கொடுங்கள். நான் இருக்கும் பொழுது தாங்கள் படகோட்டுவதா? இப்படி கொடுங்கள்.
முருகனுக்கு அவன் மனைவி பிடிபட்டது தெரியுமா?
தெரியும்.
தெரிந்தவுடன் அவன் என்ன செய்தான்?
இதிலே அக்கறை உள்ளவனாகவே காட்டிக்கொள்ளவில்லை.
நம்மிடமே நாடகம் ஆடுகிறான். நீ இப்பொழுது அவனை கைது செய்யாதே. நமது ஒற்றர்களை விட்டு அவன் எங்கு போகிறான், என்ன செய்கிறான் என்பதை கவனிக்கச் சொல்.
ஐயா ஐயா, சங்கு சத்தம் கேட்டது. சங்கு சத்தமா? எங்கே? அதோ அந்த மலையில. அது இளவரசியை பற்றித்தான் இருக்கும். வேலா, நீ குமாரை பார்த்துக்கொள், நான் இது வருகிறேன்.
ஐயா,
எங்கம்மாவை பிடிச்சிட்டாங்க? என்ன பிடிச்சிட்டாங்களா? ஆமா. இளவரசி அவங்க எப்படி தப்பிச்சிட்டாங்க? இப்போது எங்க இருக்கிறாள்?
ம், போடு விலங்கை.
ஏ சொக்கலிங்க நாவலா, எங்கே அந்த மலர்கள்?
யார்?
அந்த ராஜகுல கொழுந்துகள்.
மதியற்றவனே, இதற்கு நான் விடையிருப்பேன் என்று எதிர்பார்க்கிறாயா?
நன்றாக யோசித்துச் சொல். வீணில் நாய் போல் அடிபட்டு சாகாதே.
சேனாதிபதி, நாய் நன்றியின் சின்னம். நன்றி கட்ட நயவஞ்சகனே, அதன் பெயரை உச்சரிக்க கூட உனக்கு யோகியதை கிடையாது.
துரோகி, உன் முடிவு நெருங்கிவிட்டது.
கொத்தவால், ஒரு அவன் உயிரை அவ்வளவு சுலபமாக பிரித்து விடக்கூடாது. அவன் பல கொடுமைகளுக்கு ஆளாகி பயங்கரமாக சாக பிறந்தவன். நாவலா, தயாராயிரு.
வெங்கம்மா, சோதனை வருது, ஜாக்கிரதை.
ஏன் மச்சான், உன்னை அடிப்பாங்களா?
அதுக்காக பயப்படலாமா பிள்ளை? ஆறுலையும் சாவு, நூறுலையும் சாவு.
ஏ முருகா, பத்து வருஷமாக என்னுடைய ஒப்பையை தின்று எனக்கா துரோகம் செய்கிறாய்? இப்போது உன் உயிர் யார் கையில் இருக்கிறது தெரியுமா?
தெரியுங்க.
உண்மையை சொல். உனக்கு வேண்டிய திரவியம் கொடுக்கிறேன். உன்னை மன்னித்து இப்பொழுதே விடுதலை செய்து விடுகிறேன்.
என்னங்க நிஜமாவா? என் பொழுதாதிய கூட விட்டுட்டீங்களா?
ஆம், ஆனால்
என்ன செய்யணுங்க?
அந்த ராஜகுமாரனும் ராஜகுமாரியும் இருக்கும் இடத்தை தெரிவிக்க வேண்டும்.
கேட்டியா பிள்ளை? எசமா என்ன சொல்றாரு கேட்டியா? பணம் தாரேன், காசு தாரேன், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா மச்சி வீடு கட்டிக்கிட்டு வாழலாம், முட்டாள்தனமா நன்றி விசுவாசம்னு சொல்லிக்கிட்டு கஷ்டப்படாதுங்கன்னு சொல்றாரு. ஏய்யா, உன்னை போல மானம் கட்டவங்களுக்கு அதெல்லாம் பெருசு. நாங்க ஏழைங்க, எங்களுக்கு மானம் தான் பெருசு. என் நெஞ்ச ரெண்டு துண்டா வெட்டினாலும் ரகசிய வெளியில வராது.
வெளிவராதா? வரவழைக்கிறேன் பார். ஏ கொத்தவால்,
நிறுத்து, நிறுத்து பாவி, நிறுத்து.
அப்படி வா வழிக்கு. நீயாவது உண்மையை சொல்.
என்னத்தையா சொல்ல சொல்ற? முதலில் என்னை கொன்று விட்டு பிறகு அவரை கொல்லு. ஏன் நிற்கிறாய்? கொல்லு.
அப்படி நான் உங்களை கொன்றுவிட மாட்டேன். நான் விரும்பும் ரகசியத்தை இன்றிரவு உன்னிடமிருந்தே வரவழைக்கிறேன் பார்.